மட்டக்களப்பு ஏறாவூர் முகாந்திரம் வீதி முதலாவது குறுக்கு ஒழுங்கையில் உள்ள வீட்டில் வசித்து வந்தவரான நூர் முகமது உசைரா என்ற ஐம்பத்தாறு வயதுடைய தாயும் அவரது திருமணமாகிய மகளான ஜெசீரா பானுமாகி என்ற முப்பத்தி இரண்டு வயதுடையவரும் கொலை செய்யப்பட்ட நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சடலமாக மீட்கப்பட்டனர். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் ஆறு பேர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்ட முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண்ணின் கணவரின் சகோதரன் ஏற்கனவே பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் இருந்த நிலையில் அவரும் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதேவேளை தாயும் மகளும் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புபட்ட சான்று பொருட்களை அரச பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு அனுப்பி வைப்பதற்காக ஏறாவூர் சுற்றுலா நீதவான் நீதிமன்றத்தில் அப்பொருட்கள் இன்று சமர்ப்பிக்கப்பட்டன. போலீசார் மற்றும் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசார் ஆகியோரால் பதினேழு சான்று பொருட்கள் அரச பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி வைப்பதற்காக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலேயே பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். ஏறாவூர் இரட்டை கொலை சம்பவத்திற்கு நியாயம் வழங்க வேண்டும் என கோரி ஏறாவூரில் நேற்று காலை மனித சங்கிலி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.